ஸ்டாலின் இப்ப பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லாம் வந்து அவதூறான பொய்யான உண்மைக்கு மாறான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து நிலை குலைந்து போய் தட்டு தடுமாறி பேசிக் கொண்டிருக்கிறார். உள்ளாட்சி அமைச்சர் மீது பல உண்மைக்கு மாறான குற்றச்சாட்டுகளை பொதுக்கூட்டங்களில் பேசி வருகிறார். ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு முன்னால இதே பிரச்சனையை இதே பொருளை ஒரு நீதிமன்றத்தில் வழக்கா தொடுத்தார். யாரை வச்சு? அவங்க வக்கீல் ஆர் எஸ் பாரதி வச்சு வழக்கா தொடுத்தார். அப்ப நம்ம மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து ஸ்டாலினை பார்த்து ஒரு சவால் விட்டார். என்ன சவால் தெரியுமா உங்களுக்கு? ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எதிர்கட்சி தலைவரை ரிசைன் பண்ணுங்க, திமுக தலைவர் பதவியை ரிசைன் பண்ணுங்க, நான் அமைச்சர் பதவியை ரிசைன் பண்றேன், ரெண்டு பேரும் நீதிமன்றத்தில் வாதாடுவேன், நீங்கள் வெற்றி அடைந்தால் நீங்கள் வெற்றி அடைந்தால் வழக்குகளில் நான் அரசியலை விட்டு விலகிக்கிறேன், நான் வெற்றி அடைந்தால் நீங்கள் அரசியல் விலக தயாரா என்று சவால் விட்டார். இது வரைக்கும் பதில் இல்ல. சோசிகார பேச்சை கேட்டு டெய்லி ஒரு கலர் சட்டை போட்டு வந்தாரு. ஊதா கலர் சட்டை, சிவப்பு சட்டை, மஞ்சள் சட்டை. சைக்கிள வந்தாரு, டிராக்டர் ஓட்டி பார்த்தாரு, கரும்பு தோட்டத்துக்கு நடந்து போய் பார்த்தாரு, எல்லாம் பார்த்தாரு, டிராக்டர் ஓட்டி பார்த்தாரு, டீ கடையில போய் டீ குடிச்சு பார்த்தாரு. ஆனா நம்ம டீ கடையே நடந்து இருக்கிறேன். ஸ்டாலின் பாச்சா ஸ்டாலின் பாச்சா நம்மகிட்ட பழிக்குமா? பழிக்காது. ஏன்னா நம்ம தொண்டர்கள் இருந்து அடிப்படையில் வந்தது. நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களை, ஒரு இயக்கத்தினுடைய தொண்டன் முதலமைச்சராக முடியுமா? அதிமுகவில் ஆக முடியும். ஒரு பன்னீர்செல்வம் ஆக முடியும், ஒரு திரு எடப்பாடி பழனிசாமி ஆக முடியும். ஒரு இயக்கத்துடைய தொண்டன் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக துணை ஒருங்கிணைப்பாளராக ஆக முடியுமா? அனைத்து அண்ணா திராவிடம் ஆக முடியும். திமுகவில் ஆக முடியுமா? காங்கிரஸ் ஆக முடியுமா? ஆகாது. ஆக இது மக்கள் கட்சி, தொண்டர்கள் கட்சி, மக்களால் நடத்தப்படுகின்ற ஆட்சி. மாண்பு அம்மா அவர்கள் சொன்னாலே மக்களால் மக்களுக்காகவே நான் என்று. அதுதான் அதைத்தான் நாங்கள் இன்னைக்கு அம்மா இல்ல தெய்வமா இருந்து மேல பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பார்த்துட்டு இருக்காங்கன்னா, நாம் ரெண்டாயிரத்தி பதினாலில் கஷ்டப்பட்டு உருவாக்கிய ஆட்சி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாலே ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற பொறுப்பை மக்களும் தீர்ப்பாக பெற்ற ஆண்ட ஆட்சி. நம் இல்லாத நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் ஒழுங்காக ஆட்சி நடத்துறாங்களான்னு அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க பயந்துகிட்டு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அம்மா கொடுத்ததை காட்டில இப்ப கூடுதலா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மா பொங்கல் பரிசு, பச்சரிசி, வெள்ளம் இதெல்லாம் கொடுத்து நல்லா இனிப்பு வச்சு பொங்கல் வச்சு கொண்டாடுனாங்க. நம்ம ஆயிரம் ரூபாய் இப்ப கூடுதலா கொடுத்துட்டு இருக்கோம். சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறத அறிவிச்சோம். ஏழை எளிய மக்களுக்கு, அறுபது லட்சம் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வரும் அறிவிச்சோம். திமுக பொருட்களை திட்டம் அறிவிச்சு நாலு நாள் தான் கொடுத்தோம். கோர்ட்டு போய் தடை வாங்கிட்டாங்க.
இன்னும் இந்த தேர்தல் முடிந்தவுடன் இந்த தேர்தல் முடிந்தவுடன் நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கை உடைத்தெறிந்து உறுதியாக அறுபது லட்சம் ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு இரண்டாயிரம் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வன்முறை கலாச்சாரங்க. ஏங்க தம்பிகளா, அண்ணன்மார்களா, பிரியாணி போய் சாப்பிட்டா காசு கொடுக்கணுமா இல்லையா? பாவம் அவங்க பிரியாணி போட்டு குத்து குத்துன்னு குத்து வாங்குறாங்க பாவம் அந்த கடைக்காரங்க. இதே திமுக வன்முறை. புரோட்டா சாப்பிட்டா காசு கொடுக்கணுமா இல்லையா? அதையும் கொடுக்கறது இல்லை. ஆக திமுகவுடைய வன்முறை கலா வன்முறை கலாச்சாரத்தை மீண்டும் கட்டவிழ்வதற்கு மத்திய மாநில அரசுகளை கைப்பற்றுவதற்கு பாடாய்படுகிறார்கள். நீங்கள் என்னதான் பாடால் படுற மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. ஆகவே பெரியவர்களே, நம்ம நரேந்திர மோடிஜி நல்ல வலிமையான பாரதத்தை நாட்டை ஆண்டுட்டு இருக்காரு. ஜல்லிக்கட்டு பிரச்சனையை அவர் தான் நாலு துறையில ஒரே நல்ல அனுமதி வாங்கி கொடுத்து இன்னைக்கு ஜல் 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 ஜல்லிக்கட்டு நடத்தினாரு. எங்களுக்கு போட்டியா தென் மாவட்டங்களே நாங்க நடத்திக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு போட்டியை இப்ப வேலுமணி நடத்த ஆரம்பிச்சார் ஜல்லிக்கட்டை. எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னைக்கு தென் தமிழகம் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதி திட்டம். தமிழ்நாட்டில் இருக்க மாவட்ட மருத்துவமனை தரம் உயர்த்துக்கு மத்திய அரசு நிதி. இப்படி வலிமையான பாரதத்தை உருவாக்கிற நரேந்திர மோடிஜி அவருடைய அரசு தான் மீண்டும் வலிமையான பாரதம் அமைப்பதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அருமையான பெரியவர்களே, தாய்மார்களே, அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றி வேட்பாளராக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிற நல்லவர், பண்பாளர், ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்து இந்த பகுதி மக்களுக்கு நல்ல பல பணிகளை செய்திருக்கிறார் என்பதெல்லாம் நாமெல்லாம் நன்றாக அறியும். ஆகவே அண்ணன் அவர்களுக்கு அவர் தாங்கி இருக்கின்ற வெற்றி சின்னம் தாமரை, அந்த தாமரையில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை, முப்பத்தி ஒன்பது இடங்கள் இருக்கு. கோவை நாடாளுமன்ற தொகுதிதான் தமிழ்நாட்டில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி என்ற வரலாற்றினை நீங்கள் படைக்க வேண்டும். அண்ணன் அவர்களை மகத்தான மாபெரும் வெற்றி அடைந்து அடைய செய்ய வேண்டும் என்று உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.